தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று சுற்றம் தழால் குரல் எண் ஐநூற்றி இருபத்தி ஆறு பெருங்கொடையான் பேனான்புகுளி அவனின் மருங்கொடையார் மாநிலத்து ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் சிறந்த கொடை வள்ளலாகவும் சினம் கோபமே கொள்ளாதவனாகவும் இருப்பவனைப் போல் சுற்றத்தாரை நிறைய பெற்றிருப்போர் உலகில் யாரும் இல்லை இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் வல்லலாகவும் கோபமே கொல்லாதவனாகவும் வாழ்கின்றவர்களை உறவுகளாக வைத்து கொள்பவர்கள் உலகத்தில் மிக அரிது அப்படிப்பட்டவர்கள் மிக குறைவாகவே இருப்பார்கள் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணனும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரல அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்